நண்பர்களே, பெயிண்டிங் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏணி மேலே ஏறி பெயிண்டிங் பண்ணும்போதோ அல்லது உயரமான ஸ்டூலு அல்லது குதிரை இந்த மாதிரி இடத்துல நம்ம உயரமான இடத்துல ஏறி பெயிண்டிங் பண்ணும்போதுல பக்கெட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு சீரான அளவு தான் பெயிண்டிங் எடுத்துக்கணும். அதே மாதிரி தொங்குல் சாரம் இறங்கும்போது அல்லது பாம்பே சாரம் இருக்குல்ல, அதில் ஏறி பெயிண்டிங் பண்ணும்போது, அதே மாதிரி இந்த மாதிரி சஜ்ஜாக்கு மேலெலாம் ஏறி பெயிண்டிங் பண்ணும்போதுல நாம் வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் டப்பாயில் வந்து பார்த்தோன்னா 1 லிட்ரு அல்லது 2 லிட்ரு இந்த அளவு தான் வந்து நம்ம வந்து பெயிண்ட் வந்து எடுத்துக்கணும். அதிகமாக 5 லிட்ரு 5 லிட்டருக்கு மேலேயோ நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தவறி வந்து பக்கெட் கீழே வந்துச்சுன்னா எல்லா பெயிண்ட்டுமே வேஸ்ட் ஆகிடும். இப்போ எங்கே பாருங்கள், டைல்ஸ் மேலே வந்து பார்த்தோன்னா ஒரு இடமா தான் வந்து பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து சிந்திடுச்சு. பெயிண்ட் வந்து அதே மாதிரி டைல்ஸ் மேலே ஊற்றினா நம்ம அழகாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டி தகடை வச்சு மீண்டும் நம்ம எடுத்து பக்கெட்டில் போட்டு பயன்படுத்திக்கலாம். அதுவே மண் தரையிலையோ அல்லது செதறின மாதிரி பெயிண்ட் ஊற்றிட்டாலோ அதை வந்து எடுக்க முடியாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடமா வச்சு இருந்தது. அது வந்து பார்த்தோன்னா கோழி வந்து தள்ளி விட்டுருச்சு. அதை தான் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து எடுத்துட்டாரு. இந்த மாதிரி நம்ம அழகாக எடுத்து பக்கெட்டில் போட்டு தரையை வந்து பார்த்தோன்னா அப்போவே துணி வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவே நீங்கள் உயரமான இடத்துல இருந்து பெயிண்டிங் பண்ணும்போது பக்கெட்டில் வந்து பார்த்தோன்னா சீராக வந்து 1 லிட்ரு அல்லது 2 லிட்ரு இந்த அளவுக்கு வச்சுருந்தீங்கன்னா பெயிண்ட் வந்து தவறி கீழே வீழ்ந்தாலும் அதிகமாக வந்து சேதாரம் ஆகாது. அதே மாதிரி பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா 1 லிட்ரு 2 லிட்ரு இதுக்குள்ளேயே வந்து வேஸ்ட் ஆனாலும் பிரச்சனை கிடையாது. அதுவே நீங்கள் 4 லிட்ரு 5 லிட்ரு அந்த அளவுக்கு மாரி நீங்கள் அதிகமாக பெயிண்ட் எடுத்து தவற விட்டு வேஸ்ட்டு பண்ணிட்டீங்கன்னா வீட்டுக்காருக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தேவையான அளவு பெயிண்ட் எடுத்துக்கிட்டு மீதிக்கிற பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா அதை மூடி வச்சுட்டு வரணும். அப்படியே வச்சுட்டு வந்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தோன்னா டஸ்ட்டு படியும். அதே மாதிரி பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா காற்றோட்டமாக இடத்துல வைக்கும் பஸ்ஸில், வெயில்லையோ வைக்கும் பஸ்ஸில் பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா மேலே காஞ்சி போய் பெயிண்ட் வந்து பார்த்தோன்னா மேலே வந்து ஒரு அடை மாதிரி இருக்கும். நம்ம அதை வந்து நம்ம ரோலரில் பெயிண்டிங் பண்ணும் பஸ்ஸில் அங்கங்கே திப்பி திப்பியாக பிடிக்கும். நம்ம அதனால் வந்து பார்த்தோன்னா சேஃப்டியாக வைக்கிறதுன்னு சிறந்தது. இந்த மாதிரியான பெயிண்டிங் சம்மந்தமான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.